இன்றைய அருள்மிகு ஞான பைரவ பெருமானுடைய அலங்கார திருவிழாவுடைய பதினோரு நாள் திருவிழா நிகழ்விலே இப்பொழுது கலை நிகழ்வுகள் ஆரம்பிக்க இருக்கின்றது. அந்த கலை நிகழ்வுகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னர் நாங்கள் எல்லோரும் எங்களுடைய சைவ சமயத்துடைய தேவார திருமுறை நடைபெற்று நிகழ்வுகள் ஆரம்பிப்பது வழமை. அதே போல இப்பொழுது ஞான பைரவ பெருமானுடைய ஆலயத்திலே தேவாரம் இசைக்கப்படும். திருச்சிற்றம்பலம். தாயினும் நல்ல தலைவனன்றாடியார் தம்மடி போற்றிசை பார்கள் வாயினும் மனதும் மறுவினின்றகல மாண்பினர் காண்பல வேற நோயினும் பிணிய தொழிலவார் நீங்கி நுழைதரு நோலினர் ஞானம் கோயிலும் சுனையும் கடலுடன் சூழ்ந்த கோணமாமலை அமர்ந்தாரே. பாரொடு விண்ணாய் பரந்த கம்பரனே பற்றி நான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு போலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரோடு நோகே ஆர்கெடுத்துரைப்பேன் ஆண்டனின் அருள் இல்லை தானால் பார்கடல் உலகில் வாழ்ந்திலேன் கண்டாய் வருக வருக என்று அருள் புரிவாயே. கற்றவர் விளங்க கற்பக கனியை கரையிலா கருணை மா கடலை மற்றவர் அறிய மாணிக்கமணியை மதிப்பவர் மனமணி விளக்கை சேர்த்தவர் பூரங்கள் சேற்றகம் ஜீவனை திருவிழி மிடலையில் வீற்றிருந்த கோற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. மன்னுகதில்லை வளர்கனோ பக்தர்கள் பஞ்சக போயகல பொன்னிசை மண்டவ துள்ளி புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னடை மடவாளுமைக்கோ அடியோமோ கருள் புரிந்து தின்ன பிறவி அருக்கணறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதோமே. வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவ துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்தழுத சீதவள வயற்புகழீர் திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை தொண்டு திருத்தொண்டு பரவுவாம். இரவாமல் பிறவாமல் இணையாத்த குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குறவாதை புணர்வோனே புகனேச குமரேசா கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கவடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத கொடையும் குறையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தொய்ய உதவி பெரிய தொண்டேடு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயிலும் ஆயனகை தங்கி ஆதி கடவூரின் வாழே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாணி அபிராமியே வான்முகில் வளாது பெய்க மலிவலம் துறக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லா துயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேண்டி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தேவார பாடலை தொடர்ந்து இப்பொழுது அலங்கரிக்க இருப்பது பரதநாட்டிய நிகழ்வு. சின்னஞ்சிறும் சிறார்களுடைய நாளைய எங்களுடைய இந்த யாழ்ப்பாணத்திலே இந்த சிறுவர்கள் மென்மேலும் பரதநாட்டிய இசையிலே இந்த இடத்திலே பைரவ பெருமான் அவர்களுக்கு நல்லருள் புரிவார் என்று இந்த இடத்திலே வேண்டிக் கொண்டு இப்பொழுது வரவேற்பு நடனம். இந்த வரவேற்பு நடனத்தை திருச்செந்தூரன் கவினையா வழங்குகின்ற வரவேற்பு நடனத்தை நாங்கள் எல்லோரும் கண்டு மகிழ்வோம்.
பாடி போடு, பாடி போடு. கூட.